மதிப்பிற்குரிய மேசம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மேசராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் திருக்கணிதப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் நிகழவிருக்கின்ற சனி பெயர்ச்சியானது மேச ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரய சனியாக வரப்போகிறார். இந்த விரய சனி அப்படிங்கிறது ஏழரை சனியின் ஆரம்ப கட்டம். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியால் மேசராசி நண்பர்களை எந்த மாதிரியான சுபபலன்களை அனுபவிக்க வைக்கும், என்ன மாதிரியான கெடுபலன்களை கொடுத்து சிரமப்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மேசராசி நண்பர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வதெல்லாம் என்னவென்றால், தயவு செய்து இந்த சனிப்பெயர்ச்சி நமக்கு ஏழரை சனியாக வர்றாரே அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம், ஜோதிட சாஸ்திரத்தில் ஒன்பது கிரகங்கள் அதனுடைய கோச்சாரத்தில் கொடுக்க வேண்டிய பலாபலனை கொடுத்து கொண்டு தான் இருக்கும். இதில் சனி பகவான் மட்டுமே ஒரு ஜாதகரை கடுமையாக வாட்டி வதைப்பார் அப்படிங்கிறதுக்கு குறிப்பிட்டு சொல்ல இயலாது. காரணம், ஒரு கிரகம் மட்டும் ஒருவருடைய வாழ்க்கையவோ ஒருவருடைய தலையெழுத்தையோ மாற்றி அமைக்க முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் அந்த சனி பெயர்ச்சியை மட்டும் வச்சுமே மேசராசி நண்பர்களை பயமுறுத்துகிற மாதிரி பேசுகிறதோ, அவங்கள வந்து அலர்ஜிக்கு ஆளாக்குறது, அவங்கள ரொம்ப வந்து பயமுறுத்தி வச்சு அப்படி நடந்துடும் இப்படி நடந்துடும், பார்த்து இருந்துக்குங்க, கவனமாக இருந்துக்கங்க, உங்களுக்கு சனி அப்படி பண்ணிடுவார் இப்படி பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல எந்த விதத்திலையும் நியாயம் அல்ல. இதுதான் நான் சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா குரு பகவான் இருக்கிறாரு, ராகு கேது பயிற்சிகளும் இருக்குது, ரெண்டாவது மாத கிரக பயிற்சிகளும் உண்டு. இதனுடைய நகர்வையெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஒரு கிரகமே மட்டும் வச்சு நமக்கு ஏதாவது பலனை மாற்றி கொடுக்க முடியுமா? இல்லை நம்மளுக்கு தான் ஏதாவது ஒன்று செய்ய முடியுமா? இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணுங்கள். இப்படி நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மனசில் முதல்ல பயம் வராது. அந்த பயம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடாதுங்க. என்ன காரணம் உங்களுக்கு புரியுதுங்களா? அதனால் பன்னிரெண்டாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் மேச ராசி மேச லக்னக்காரர்களாக இருந்தால் உங்களுக்கு அவர் பத்தாம் அதிபதி அண்டு பாதகாதிபதி. இவர் பன்னிரெண்டில் வருகின்ற பொழுது அந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது நீர் ராசி, ஆன்மீக ராசி, அயன சயன போக விரய ராசி, மோட்ச ராசி, குரு பகவானுடைய வீடு. அப்போ இந்த இடத்துக்கு சனி வந்தால் இந்த பாவகம் என்ன பலாபலங்களை கொடுக்குமோ அதைத்தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்போ பயணங்கள் அப்படிங்கிற சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் பாவகம். அப்போ மேசராசி நண்பர்களுக்கு இந்த விரயசனி காலம் அப்படிங்கிறது நிறைய பயணங்களை கொடுத்து அதன் மூலமாக உடல் சோர்வை கொடுக்கும், பண விரயம் ஆகும்.
ஒரு டிராவலிங்கில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நீண்ட தூர பயணங்கள் போனால் ஒரு களைப்பு இருக்கும். அது மாதிரி இந்த ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறது விரயசனியாக இருக்கின்ற பொழுது இந்த பன்னிரெண்டாம் இடத்துல பயணங்கள் மூலயமாக கண்டிப்பாக விரயங்களை ஏற்படுத்துவார். அந்த விரயம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு தேவை இருக்கிறனால தானே ஒரு இடத்துக்கு நம்ம போக போகிறோம். தேவையில்லாமல் போவோமா? அப்போ அங்கே தேவைக்கு தான் நம்மளை போக சொல்ல போகிறார். தேவையில்லாமல் போகாத, தேவை இருந்தால் போ அப்படின்னு என்ன அர்த்தம்? சுப விரயம். தேவைன்னா போக போகிறோம், இல்லைன்னா பேசாமல் இருக்க போகிறோம். அப்போ தேவைக்கு போகின்ற காரியம் சக்ஸஸ் ஆகுமா? அதை கண்டிப்பாக நூற்றுக்கு எண்பது சதவீதம் அதை சக்ஸஸ் பண்ணி தான் கொடுப்பார். என்ன, ஒரு முறைக்கு ரெண்டு முறை நம்மளை பயணிக்க வச்சு அதுக்கப்புறமா சக்ஸஸ் பண்ண வைப்பார். இதுதான் முதல் பாயிண்ட். இரண்டாவது கட்டமாக சயனம் அப்படிங்கிறது உறக்கம். அப்போ இந்த இடத்துல உறக்கம் எனக்கு நிம்மதியாக வரலங்க, படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. என்ன காரணம்? இதற்கு முன்னாடி தொழில் பண்ணி நஷ்டப்பட்டிருப்போம், கஷ்டப்பட்டிருப்போம், லாபத்தை எட்ட முடியாமல் அதுக்காக போராடி இருப்போம், நினச்ச காரியங்கள் நடந்திருக்கிறாது. இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்ம கடந்து வந்திருப்போம். அதையெல்லாம் நினச்சி இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? சிந்திச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ சிந்திக்க சிந்திக்க நமக்கு எப்படி தூக்கம் வரும்? அப்போ அந்த சிந்தனைகள் வராமல் இருக்குமா? கட்டாயம் வந்தே தான் தீரும். சனி பகவான் சயனஸ்தானத்தில் இருந்தால் இந்த பிரச்சனையும் கொடுப்பார். அப்போ மேசராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிம்மதியான உறக்கத்தை சீக்கிரமாக தரமாட்டார். அப்போ எதையாவது நினச்சி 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 ஒரு குழம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவார். அப்போ இந்த குழப்பம் அப்படிங்கிறது ஏன் வருது? இனிமேல் எல்லாத்தையும் சரி பண்ணிக்க, இதுக்கு முன்னாடி செய்ததெல்லாம் தப்போ சரியோ, இனிமேல் செய்ய போகிறது சரியாக பண்ணிக்க, அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சிந்திக்க வைப்பார். இந்த சிந்தனைகள் போகின்ற பொழுது பன்னிரெண்டாம் இடத்துல தூங்க முடியுமா? தூங்க முடியாது. அந்த மாதிரி ஆன்மீக பயணங்களில் கண்டிப்பாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த காலகட்டத்தில் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளுங்க, தெய்வ தரிசனம் பண்ணுங்க, ஒரு கோவில் திருப்பணிகளில் கலந்துக்கங்க, தான தர்மங்கள் பண்ணுங்க, ஆன்மீக குருமார்களை சந்திங்க. இதன் மாதிரியெல்லாம் நீங்கள் பயணிக்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு நல்லது ஒரு ஆலோசனைகள் கிடைக்கும். வாழ்க்கையை எப்படி வாழ்வதற்கான ஒரு வழிமுறைகளை அந்த குருமார்கள் நமக்கு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட ஆலோசனைகள் கேளுங்க. இதெல்லாம் பன்னிரெண்டாம் இடம். அந்த இடத்துல தான் சனி பகவான் வர்றார். நீதிமான் கர்மகாரகன் அந்த இடத்துல வந்தால் குருபகவானுடைய வேலைத்தானங்க செய்வார். அப்போ குருவை போல் போதனைகளை கொடுப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? குருமார்களை சந்திங்க, ஆசான்களை சந்திங்க, பெரியவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடங்க. தன்னிச்சையாக முடிவெடுக்காதீங்க. தன்னிச்சையாக எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவும் நமக்கு சாதகமாக வராது இந்த காலகட்டத்தில். அப்போ மற்றவருடைய ஆலோசனையை கேட்டு நடங்க. இதுதான் இந்த இடம் போதிக்குது இல்லையா?
அதனால் வந்து ஆன்மீக ஸ்தானம் அப்படிங்கிறது இந்த பன்னிரெண்டாம் இடம். அப்போ இங்கே குருவை போல் சனி பகவான் செயல்படுவார். இது சனி பகவான் செய்து கொடுக்கக்கூடிய மூன்றாவது கட்ட வேலை. இது மட்டும் அல்லாமல் சுப விரயங்கள் நிறைய இருக்கும். அந்த விரயங்களுக்கு ஏற்ப பணவரமும் இருக்கும். நல்ல தொழில் வாய்ப்பை கொடுப்பார், நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பார். ஒவ்வொரு காரியத்திலும் முயன்று முயன்று வெற்றி பெறுங்க, அதுக்கு பக்கபலமாகவும் இருப்பார். எல்லாமே செய்து கொடுக்கிற சனி பகவான் அந்த பணத்தை நம்ம கையில் வச்சு பார்க்க முடியாது, செலவு தான் பண்ண முடியும். அப்போ செலவுகள் ஆகிக்கொண்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் நம்ம சொல்லுவோம், ஏழரை சனி ஆரம்பித்த உடனே ஒரு போடு போட்டு விட்டுருச்சு, கையில் காசே தங்கலை, ஏகப்பட்ட கஷ்டம், ஏகப்பட்ட சிரமம், கொடுக்கல் வாங்கல் மிகப்பெரிய போராட்டம், கொடுத்த பணம் வரமாட்டேங்குது, வாங்கின கடனை கட்ட முடியல, என்ன பண்ணுறதுனே தெ தெரியல, கடங்காரவங்க வசப்படுறாங்க, கடங்காரனை கண்டா பயமாக இருக்குது, தெருவில் தலை காட்ட முடியல, சரியான வேலை கிடைக்க மாட்டேங்குது, இப்படியெல்லாம் பல விதத்தில் நினச்சி நினச்சி இந்த காலகட்டத்தில் குழம்பி போய் இருப்போம். அந்த பயம், அந்த சிந்தனைகள் அப்படிங்கிறது வரும் இல்லையா? இதைத்தானே செய்வார். இதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நம்ம அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறதான். அப்போ எல்லாம் அனுபவிச்சாலும் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கங்க, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தாப்புல குரு பகவான் அவர் உங்கள் ராசிக்கு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். இந்த கோச்சாரத்தில் ரெண்டாம் இடத்துல இருப்பார். அடுத்து அவர் மூணாம் இடத்துக்கு போவார். அவர் பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சமாவது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் இல்லையா? இப்போ இந்த சனி பகவானை மட்டுமே வச்சு முடிவு பண்ண முடியாது. அப்போ குருவுக்கு என்ன வேலை, செவ்வாய்க்கு என்ன வேலை, சூரியனுக்கு என்ன வேலை, சனி புதனுக்கு என்ன வேலை, ராகுகேதுகளுக்கு என்ன வேலை? சனி பகவான் மட்டுமே ஒரு ஜாதகத்தில் வேலை செய்ய போகிறாரா? மற்ற கிரகங்களெல்லாம் வேலை செய்யாதா? அப்போ அவங்களுடைய பலாபலனையும் எடுக்கணும் இல்லையா? ஒவ்வொரு கிரகமும் ஒரு அஞ்சஞ்சு பர்சன்ட் நல்ல பலனை கொடுத்தாலும் நாற்பத்தஞ்சு சதவீதம் நல்ல பலன் வந்துடும். இதில் ஒரு சனி பகவான் நமக்கு ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் சுப பலன் கொடுத்தாலும் மொத்தம் எவ்வளோ ஆச்சு பார்த்தீங்களா? எழுபது சதவீதம் நல்ல பலனை தான் நம்ம அனுபவிக்க போகிறோம். இது எல்லா கிரகங்களும் கொடுத்தே தீரும். அது மட்டும் அல்லாமல் ஜாதக ரீதியாக நாம் பிறந்த நாமயோகம், கருணம், தீதி, வேறு நட்சத்திரத்தின் அடிப்படையில் யோகாதிபதிகள் இருப்பாங்க, கருணநாதன் இருப்பார். ஒருவேளை சனி பகவானே நமக்கு யோகாதிபதியாக வரலாம், அவரே கருணநாதனாக வரலாம். அவரே நமக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வருகின்ற பொழுது மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஜெயிக்க வைப்பார். எல்லா விதத்திலையும் எந்த பயணம் மேற்கொண்டாலும் சிறப்பாக வெற்றி தரும். தூரதேச பயணங்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஆன்மீக பணிகள் சிறப்பாக இருக்கும். சொந்த பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். மண்மனை யோகங்கள் சிறப்பாக இருக்கும்.
இதுவரை திருமணமே நடக்கலைங்க, வரன் பார்த்து பார்த்து சோர்வாய் போயிட்டேன், கல்யாணமே வேணாம் அப்படின்ற முடிவுக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கெல்லாம் அந்த பந்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்லதொரு வாழ்க்கை துணை ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாம் செய்வார் அவர் நல்லவராக இருக்கும் பட்சத்தில். அவரே அவயோகியாக போனால் பன்னிரெண்டில் போகிற போது ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான கஷ்டங்களைத்தான் கொடுப்பார். அப்போ கஷ்டப்படுறதுக்கு நாம் கொஞ்சம் தயாராகவும் இருக்கணும். நற்பலன்களையே வாரி வாரி வழங்கிட்டு இருக்கிற போது நம்ம யாரை கேட்டோம்? சனி பகவானையே கேட்டோமா, ஏன் கொடுக்குற, எதுக்கு கொடுக்குறேன்னு? இப்போ அவர் கஷ்டப்படுத்துகிறாரு, அவரை போய் நீங்கள் ஏன் கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்க முடியுமா? நல்லது கெட்டதும் நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலன்கள். அதனால் சனி பகவான் அப்படிங்கிறது ஜாதகத்தில் அவர் யாருன்னு முதல்ல பார்த்துக்குங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கும். அதற்கான தெளிவான பலனை ஆய்வு பண்ணி பாருங்கள். நல்லது தான் செய்ய கடமைப்பட்டிருப்பார். குருபகவான் பார்க்கின்ற இடங்கள் அப்படிங்கிறது பலனை அதிகப்படுத்தும். ஏழாம் இடத்தை பார்ப்பார். அப்போ ஏழாம் இடம் நண்பர்கள், லைஃப் பார்ட்னர், கூட்டு பிஸ்னஸ் எல்லாம் இணைச்சி கொடுத்துருவார். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நல்லதொரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைப்பார். சிறப்பான பலன் கிடைச்சே தீருங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? அவர் பார்க்கக்கூடிய பார்வை அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார், ஏழாம் பார்வையாக. பாக்கியஸ்தானம் வலுப்பெறுது. அப்போ குரு பகவான் நல்லா பாக்கியங்களை கொடுக்க மாட்டாரா? அவர் கொடுப்பார்ல. புரியுதா? அந்த விதத்திலும் அவர் நல்ல பலனை கொடுக்கறதுக்கு குரு பகவான் தயாராக இருக்கிறார். அவர் ஒன்பதாம் பார்வையாக பதினோராம் லாபஸ்தானத்தை பார்ப்பார். அந்த குரு பகவான் ஏதாவது ஒரு லாபத்தை ஏற்படுத்த மாட்டாரா? நம்மளுடைய ஆசைகளை பூர்த்தி செய்ய கொடுக்க கொடுக்க மாட்டாரா? செய்வார். அதற்காக காத்திருங்கள். அப்போ குரு பகவானையும் பாருங்க, அவர் நன்மை செய்வார் இல்லையா? ஆக குரு பகவானும் நமக்கு நன்மை செய்யும் விதத்திலேயே அவர் அவருடைய பார்வைகளும் இருக்கும். ராகு கேதுக்கள் பதினோராம் இடத்துக்கு ராகு வருவார், ஐந்தாம் இடத்துக்கு கேது போவார். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கொஞ்சம் போய்கிட்டு இருக்கும், அவ்வளோதான். பிள்ளைகள் வழியில் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வரும், அவ்வளோதான். அவங்க விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்து படிக்க வைக்கணும். விளையாட்டு புத்திகள் அதிகமாக இருந்தால் அதை குறைச்சி வச்சு கவனம் செலுத்த சொல்லணும். பிள்ளைகளுக்காக நீங்கள் நிறைய யோசிப்பீங்க, அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பீங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம நிலைமையே எப்படி இருக்குதே, அவங்க நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் இந்த விரயசனி காலத்தின் உங்களை தயார்படுத்தும், அவ்வளோதான். மற்றபடி இந்த சூரியனுடைய பயிற்சி இருக்கும், செவ்வாயினுடைய பயிற்சி இருக்கும். அது ஒவ்வொரு மாதத்திலையும் அது கொடுக்க வேண்டிய பலாபலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். மற்றபடி உங்கள் சுய ஜாதகங்களில் மற்ற கிரகங்களில் யாராவது உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்தாலும் அந்த தசை தசாபுத்திகள் போயிட்டு இருந்தாலும் சிறப்பாக இருக்கும் இல்லையா? அதனால் தயவு செய்து மேசராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள், விரய சனி ஆரம்பிச்சிருச்சு, ஏழரை சனி அப்படின்னு சொல்லி ஐயோ அப்பான்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியமே தேவையில்லை. உடம்பை எந்த சூழ்நிலையிலையும் அலர்ஜிக்கு ஏற்படுத்திடாதீங்க.
அவங்க கிரகங்கள் நல்லது செய்தோ இல்லையோ, நாம் கெட்டதில் சிந்திச்சிடுறோம், அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமான்னு சொல்லி. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. புரியுதுங்களா? ஏழரை சனி அப்படிங்கிறது மூன்று கட்டமாக வரும். முதல் கட்டம் மங்கு சனி, இரண்டாவது கட்டம் பொங்கு சனி, மூன்றாவது கட்டம் மாரக சனி. ஒன்று டு முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு என்ன நடக்கும்? மந்த நிலை ஏற்படுத்தும். என்னப்பா இப்படி மங்குனித்தனமாக இருக்கியே அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஏப்பா இப்படி மந்தம் பிடிச்சி போய் தெரியுற அப்படின்னு கேட்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி மந்தத்தன்மை ஏற்படுத்தும் ஒன்று டு முப்பதுக்குள்ளே. அப்போ இந்த ஒன்று டு முப்பது அப்படிங்கிறது இளமையான வயசு, ஓடி ஆடி சம்பாதிக்க வேண்டிய வயசு, வாழ்க்கையில் உச்சத்துக்கு வரணும்னு சொல்லி அடித்தளம் போடக்கூடிய வயசு. இந்த வயசில் நம்ம எடுக்கிற முயற்சிகளெல்லாம் தடை தாமதங்கள் ஏற்படும். அப்போ ஒரு மந்த நிலை ஏற்படுத்தி சரியான வேலை வாய்ப்புக்காக காத்திருக்க வச்சிரும். முயற்சி முன்னேற்றங்களுக்கு தடையாக இருக்கும். எதிரெடுத்தாலும் சீக்கிரமாக முயன்று முன்னேறி வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். போராட்டத்தை கொடுத்து தான் ஜெயிக்க வைக்கும். இதெல்லாம் எதுக்குன்னா, பொங்கு சனி காலத்தில் வாரி கொடுக்க வேண்டிய அந்த பொன் பொருளை வச்சு நீங்கள் வாழணும்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாழ கற்றுக்கணும் இல்லையா? அதுக்காக இளமையில கஷ்டப்படுத்துவார். அப்போ நீ கஷ்டப்பட்டு தான் ஒரு வேலையில் போய் சேருவ, கஷ்டப்பட்டு தான் படித்து பாஸ் பண்ண முடியும். ஒவ்வொரு நிமிஷத்துலையும் ஒவ்வொரு போராட்டத்திலும் நீ இப்படி தான் முயன்று முயன்று தான் நீ வெற்றி பெற முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இளமையில் மங்கு சனி உன்னை தயார்படுத்துறதுக்காக கஷ்டப்படுத்தும். நீ தயார்படுத்திக்கிறணும். அப்போது முப்பதுக்கு மேலே அறுபது வயசுக்குள்ளே பொங்கு சனி ஆரம்பிச்சிடும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், எவ்வளோ வேணாலும் கொடுப்பார். அதெல்லாம் வச்சு பிழைக்க தெரியணும் இல்லையா? அப்போது அந்த காலகட்டம் நல்லா தானங்க இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியில் மாரக சனியாக வரும். அறுபது வயசுக்கு மேலே உடல் உபாதைகளை கொடுத்து நம்மளை வந்து ரொம்ப மனசு விரக்திக்கு ஆளாக்கும். நோய் நொடி விட்டு நம்மளை விட்டு போகாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மளை சோதனை பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன சொல்லுவோம்? கடவுளை என்னை ஏன் இப்படி சோதிக்கிற அப்படின்னு சொல்லி. அப்போ வயதான காலங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு மூன்றாவது கட்டமாக வரக்கூடிய இந்த மாரக சனி பாதிக்கும். புரியுதுங்களா? முப்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பொங்கு சனியாக வந்து வாழ வைக்கும். இதுதான் உண்மை. இந்த மாதிரி ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் அந்தந்த வயது பருவ காலங்களில் என்ன கொடுக்கணுமோ அதை கொடுக்க கடமைப்பட்டிருக்கும். நாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் மேசராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவரையும் நான் மனதார கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த ஏழரை சனியை பற்றி உங்கள் மனசில் தேவையில்லாத அச்சத்தை வச்சுக்கிறாதீங்க. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக கோடான கோடி மக்கள்ல எத்தனை பேருக்கு இந்த சனி பகவான் பாதிப்பை கொடுப்பார் அப்படிங்கிறது அது அவங்கவுங்களுடைய சுயஜாதகம் தான் முடிவு பண்ணும். கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான விஷயம். இதே ஏழரை சனியில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆவதும் உண்டு, செல்வந்தராவதும் உண்டு, பல கோடி சொத்துக்களுக்கு அதிபதியாவதும் உண்டு, பல கோடி சொத்துக்களை இழந்து நடுத்தருவுக்கு வர வேண்டிய கட்டாயமும் இருக்கும்.
செய்கிற வேலையவே ராஜினாமா பண்ணிட்டு போக வேண்டிய கட்டாயமெல்லாம் இருக்கும். குடும்பமே வேணான்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போக வேண்டிய கட்டாயமெல்லாம் இருக்கும். ஆக குடும்பத்தை ரெண்டாக்குறதும் குடும்பத்தை சேர்த்து வைக்கிறதும் மிகப்பெரிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், துரோக பாதங்கள் எல்லாத்தையுமே கொடுக்கறதும் இந்த ஏழரை சனி காலம்தான். அதனால் சுயஜாதகத்தை தெளிவாக பார்த்துட்டு உங்களுக்கான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. கண்டிப்பாக மேசராசி நண்பர்கள் இந்த சனி பயிற்சி காலம் ஆரம்பித்த உடனே சனி பகவானை தரிசிப்பதை முழுமையாக வைத்து கொள்ளுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு சிறப்பாக பண்ணுங்க, வெற்றி உண்டு. அதனால் வந்து மனசளவில் இருக்கிற அந்த பயத்தை நீக்கிட்டு இந்த இறை வழிபாடு கரெக்டாக பண்ணுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? பயப்பட வேண்டாம், தன்னம்பிக்கையோடு இருங்க. இந்த சனி பகவான் நிறைய பேரை வாழ வைப்பதற்காக விரய சனியாக வருவார். கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். ஜென்ம சனி ஆட்டி படைக்குன்னு சொல்லி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாரக சனி மரணத்தை ஏற்படுத்திடுமா அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இறுதி காலத்தில் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையை இனிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அங்கே சனி பகவான் இனிப்பை வாரி வழங்கிட்டு இருப்பார். இந்தா சந்தோஷமாக வாழ்ந்துக்க அப்படின்னு சொல்லி. எண்பது வயசில் கோடீஸ்வரரானவரும் உண்டு. அதே எண்பது வயதில் மரணப்படுக்கையில் இருக்கிறவங்களும் இருக்கும் இருப்பாங்க. இதெல்லாம் சனி பகவான் செய்கின்ற வேலை. அதனால் முழுக்க முழுக்க உங்கள் சாதகத்தை பார்த்துட்டு தெளிவான விளக்கத்துக்கு வாங்க. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.